இந்த மாதிரி கிளைமேட்டுக்கு இந்த ரசம் செஞ்சு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த ரசம் செய்ய வந்து எந்த காய்கறியுமே தேவையில்லைங்க. வெங்காயம் தக்காளி இருந்தாலே போதுங்க, இந்த ரசத்தை வந்து செஞ்சிடலாங்க. இந்த ரசத்தை வந்து மதுரைக்காரங்க வந்து அடிக்கடி செய்வாங்கங்க. வாங்க இந்த ரசத்தை எப்படி பண்ணலான்னு போய் வீடியோக்குள்ளே பார்க்கலாம். அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இன்றைக்கி வந்து Madurai Thangam Veetu Samayalல என்ன பார்க்க போகிறோம்னா, சூப்பரான டேஸ்டியான ஒரு கழனி புளிச்சார் ரசம் தாங்க பண்ண போகிறேன். இந்த ரசம் செய்ய வந்து அரிசி கழிஞ்ச தண்ணி இருந்தாலே போதுங்க. ஃபஸ்ட்டு வந்து நல்லா அரிசியை வந்து கழிஞ்சிட்டு நம்மளுக்கு தேவையான அளவு தண்ணியை வந்து சேர்த்துக்கிறணுங்க. அரிசி கழிஞ்ச தண்ணியை வந்து சேர்த்துக்கிறணும். ஒரு பெரிய லெமன் லெமன் சைஸு புளி எடுத்து ஒரு பத்து நிமிஷம் வந்து நல்லா ஊறு ஊற வச்சுக்கணுங்க. ஃபஸ்ட்டு வந்து ரசத்தை வந்து தாளித்து விட்டுக்கலாம். கடாயில் வந்து ஒரு ஸ்பூன் அளவு வந்து எண்ணெய் சேர்த்துக்கிட்டாச்சு. கடுகு வெந்தயம் சேர்த்துக்கிறணும். அது கூடவே ரெண்டு பச்சை மிளகா ரெண்டு காஞ்ச மிளகா சேர்த்துக்கணுங்க. ஒரு மூணு பல்லு பூண்டு வந்து பொடிசாக கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கிட்டேங்க. இந்த ரசம் செய்ய வந்து சின்ன வெங்காயம் தாங்க சேர்த்துக்கிருவாங்க, அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு இருபது சின்ன வெங்காயம் எடுத்து இந்த இப்படி பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கிட்டேங்க. இப்போ வந்து வெங்காயம் வதங்குறதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிட்டேன். வெங்காயம் வந்து நல்லா பொன்னிறமாக நல்லா வதக்கிக்கிறணுங்க. வெங்காயம் வதங்கின பின்னாடி ரெண்டு தக்காளியும் கொஞ்சமாக கொத்தமல்லியும் கருவேப்பிலையும் சேர்த்துக்கிறணுங்க. சேர்த்துட்டு தக்காளியை வந்து நல்லா வதக்கிக்கிறணும். தக்காளியும் பாருங்கள் நல்லா வதங்கிருச்சு. இப்போ தக்காளி வந்து நல்லா வதங்கின பின்னாடி கொஞ்சமாக பெருங்காயத்தூள் வந்து சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ புளி தண்ணி வந்து சேர்த்துக்கலாங்க. நல்லா புளி வந்து நல்லா கரைச்சிட்டு சக்கையை மட்டும் தனியாக எடுத்துகிட்டு அந்த தண்ணியை வந்து சேர்த்துக்கிறணுங்க. சேர்த்துட்டு இப்போ வந்து உப்பு எல்லாமே சரி பார்த்துக்கோங்க. உப்பு எல்லாமே சரி பார்த்த பின்னாடி மற்ற ரசம்லாம் நம்ம வந்து என்ன பண்ணுவோம், முறை கட்டின உடனே ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிடுவோம். ஆனால் அந்த ரசத்தை வந்து நம்ம வந்து கொதிக்க விடணுங்க. பாருங்கள் லைட்டாக கொதிச்சிருச்சு பாருங்கள். இன்னும் வந்து அந்த புளியோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா கொதிக்க விட்டுக்கிறணும். பாருங்கள் நல்லா கொதிச்சிருச்சுங்களா. கொதித்த உடனே இப்போ வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கணுங்க. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டோம்னா இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். ரொம்பவும் சூப்பரான டேஸ்டியான கழனி புளிச்சா ரசம் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க.
இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். இந்த ரசம் செஞ்சு சூடான சாதத்தில் ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.